மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைத்தால் மட்டுமே பெரும்பாலான மக்கள் பயன்பெறுவார்கள் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிராமங்களில் பல இடங்களில் புதிதாக மதுக்கடைகளை திறப்பது கண்டனத்திற்கு உரிய செயல் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் துவக்கப்படக்கூடிய உயர்தர சிறப்பு மருத்துவமனையான எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரையை மையமாக கொண்டு அமைத்தால் மட்டுமே கல்வி, வேலைவாய்ப்புகள், மருத்துவம் மற்றும் விவசாயம் உட்பட பல்வேறு விதமான வழிகளிலே மிக பின்தங்கி இருக்கக்கூடிய தென் மாவட்ட மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நாங்கள் முதன் முதலாக மதுரையிலே எனது தலைமையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம்.